டெக்னாலஜி வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கக்கூடிய அமெரிக்காலேயே மூடநம்பிக்கை உச்சத்துக்கு போய் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
Is it?
அமெரிக்காவில் 13ன்ற நம்பரை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா 13 ஒரு அன்லக்கி நம்பராக இங்கே நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு 16 ஃப்ளோர் கொண்ட அப்பார்ட்மெண்ட்டு. இங்கே 12 இருக்குது, ஆனால் 13 இல்லை, 14 இருக்குது, 15 இருக்குது, 16 இருக்குது. பட் 13 மட்டும் இல்லை பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் வெறும் 13 மட்டும் வந்த நம்பர் மட்டும் இல்லாமல் 113, 213, 513 இந்த மாதிரி எதில் 13ன்ற நம்பர் வந்து சேர்ந்து வந்தாலும் அந்த நம்பரையுமே இவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளும் காமிக்கிறேன் பாருங்க வாங்க. இப்போ இந்த காரிடாரில் 511லேருந்து 517 வரைக்கும் இருக்கிற ஃப்ளாட்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிடலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது 510, அப்படியே வந்தால் 511 இருக்கா, அடுத்து 512 இருக்கா, இப்போ 513 இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. 512க்கு அப்புறம் 513 இல்லை, 514 தான் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் 515 இருக்குது. 516 அண்ட் 517 தான் இருக்குது. இதோட இந்த காரிடாரில் ஃப்ளாட்ஸ் முடிஞ்சிடுது. 13ன்ற நம்பர் அன்லக்கின்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சில கதைகள்லாமும் இதுக்கு சொல்கிறாங்க. எது எப்படியும் உங்க இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது வியப்பாக தான் இருக்குது.